Hello guys, welcome back to channel. கொஞ்ச நாளாக வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வேலை டைட்டாக இருந்தனால என்னால் வீடியோ போட முடியல. இதுக்கப்புறம் எப்பயும் போல் நார்மலாக வீடியோ வரும். நிறைய பேர் கமெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் கூண்டு சைஸ் என்னன்னு கேட்டே இருந்தீங்க. நான் ஒரு சில வீடியோவில் கூண்டு சைஸு சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இந்த கூண்டுலாம் செஞ்சப்போ நான் அதை பற்றி தனியாகவும் வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவை செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா புறா கூண்டு தான் செய்ய போகிறேன். எனக்காக இல்லை, நம்மக்கிட்ட ரெகுலராக புறா வாங்கிட்டு போகிற சின்ன பசங்க வலையை வாங்கிட்டு வந்து உங்ககிட்ட இருக்கிற கூண்டு மாதிரியே செஞ்சு கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. அவங்களுக்காக தான் கூண்டு செய்ய போகிறேன். அவங்க வாங்கிட்டு வந்து கொடுத்த இந்த வலையோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா நாலுக்கு பத்து, அதாவது நீட்டு பத்து, ஹைட்டு நாலு. இந்த வலையில் எத்தனை கூண்டு செய்ய முடியும்னு தெரில. அது மட்டும் இல்லாமல் வலை எக்ஸ்ட்ரா மீறுமா இல்லை எக்ஸ்ட்ரா வலை வாங்குற மாதிரி இருக்குமா அப்படின்னு கூண்டு செஞ்சதுக்கப்புறம் தான் தெரியும். அதனால் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் எந்த சைஸில் கேஜி செய்கிறேன், நான் செய்ய போகிற கேஜி எந்த மாதிரி புறாக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு கிளியராக புரியும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மெத்தடில் கேஜி செய்யலாம். ஃபஸ்ட்டு மெத்தடு என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடில் மட்டும் கட் பண்ணிவிட்டு மீதி நாலு பக்கமும் வளைச்சி ஜாயின் பண்ணிக்கலாம். ஆனால் அந்த மாதிரி பண்ணும்போது நம்மளுக்கு வேலை ஈஸியாக இருக்கும். ஆனால் அளவு மாறும், கரெக்டான சைஸில் பர்ஃபெக்டாக வராது. செகண்ட் மெத்தடு என்னன்னு பார்த்தீங்கன்னா சைஸுக்கு தகுந்த மாதிரி எல்லா பக்கத்தையும் கட் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி பண்ணும்போது வேலை கொஞ்சம் டைட்டாக இருக்கும், ஆனால் அளவு பர்ஃபெக்டாக வரும். நான் எப்படி இப்போ கேஜி செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா சைஸுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணுற மாதிரி தான் செய்ய போகிறேன். நம்மக்கிட்ட இருக்கிற கேஜி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சைஸில் இருக்குது. சாதா புறா இருக்கிற கேஜியோடைய சைஸு பார்த்தீங்கன்னா ஹைட்டு பதினஞ்சு இன்ச்சு, அகலமும் நீட்டம் ஒன்றரை ஒன்றரை வரும். இந்த சைடில் இருக்கிற கர்ணப்புறாவும் ஃபேன்சி புறாவும் இருக்கிற கேஜோடைய சைஸு பார்த்தீங்கன்னா ஹைட்டும் ஒன்றரை, அகலமும் நீட்டும் ஒன்றரை. நம்ம ஒன்றைக்கு ஒன்றையும் வச்சுக்கலாம், இல்லை அதுக்கு மேலேயும் வச்சுக்கலாம். முக்கியமாக ஹைட்டு மட்டும் பதினஞ்சு இன்ச்சு கீழே கம்மியாக இருக்கக்கூடாது. பதினஞ்சு இன்ச்சு கீழே கம்மியாக இருந்துச்சுன்னா புறா வளர்க்கக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா வளர்க்கலாம், ஆனால் ப்ரீடிங்க்கு கரெக்டாக இருக்காது. மினிமம் ஹைட்டு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு இன்ச்சு கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் ப்ரீடிங்க்கும் கரெக்டாக இருக்கும். நீங்கள் புறாவை கேஜியில் விட்டு ப்ரீட் பண்ணி வளர்க்க போகிறீங்கன்னா நான் சொன்ன சைஸில் கேஜி செய்யுங்க, உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த ரெண்டு சைஸில் இருக்கிற கூண்டில் நம்ம எந்த மாதிரி புறாவை ப்ரீட் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நார்மல் புறா, கர்ணை, ஹோமரு, சேட்டின், முஸ்கி இந்த மாதிரி புறாவை ப்ரீட் பண்ணலாம். அதாவது உருவத்தில் சின்னதாக இருக்கிற புறாக்களுக்கெல்லாம் இந்த சைஸில் இருக்கிற கேஜி கரெக்டாக இருக்கும். உருவத்தில் பெருசாக இருக்கிற புறாக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சைஸில் இருக்கிற கேஜி கரெக்டாக இருக்காது. ஃபேன்டெயிலு, சிராஜெலாம் இருக்குல்ல, அந்த மாதிரி புறாக்கு இந்த கேஜி சைஸு கரெக்டாக இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா சைஸுக்கு தகுந்த மாதிரி நான் வலையை கட் பண்ணிட்டேன். இதில் எத்தனை கூண்டு செய்ய முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே இதில் செப்பரேட்டாக மூணு கூண்டு செய்ய முடியும். இந்த கூண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரே இதில் செப்பரேட்டாக ஆறு கூண்டு செஞ்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிற கூண்டுக்கும் கீழே இருக்கிற கூண்டுக்கும் ட்ரே வைக்கிற மாதிரி தான் செஞ்சுருக்கேன். கீழே இருக்கிற கூண்டுக்கு மட்டும் நான் ட்ரே வைக்கிற மாதிரி செய்யலை, அப்படியே வச்சுட்டேன். நாலு பக்கமும் நம்ம கால் மாதிரி வச்சுக்கலாம், அப்படி இல்லைனா கல் கூட வச்சுக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நான் இந்த மாதிரி தான் கேஜி செய்ய போகிறேன். நீட்டாக வரும், படுத்த மாதிரி வராது. இப்போ செய்ய போகிற கேஜியில் பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிற கேஜிக்கும் நடுவில் இருக்கிற கேஜிக்கும் கீழே ட்ரே வைக்கிற மாதிரி வரும். ஆனால் லாஸ்ட்டாக மூணாவதுல இருக்கிற கேஜிக்கு அந்த மாதிரி வராது. நம்ம கல் வச்சுக்கலாம், முன்னாடி சொன்ன மாதிரி கால் மாதிரி கூட வச்சுக்கலாம்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுறது தான் வேலை. கொஞ்சம் மிஸ்டேக் பண்ணாலும் அளவு மாறிடும். பார்த்து தான் செய்யணும். நீங்கள் செய்யும் போது பார்த்து பொறுமையாக செய்யுங்க. அளவு மாறிச்சுன்னா கீழே நிற்க வைக்கும் போது ஒரு மாதிரி சைடாக தான் நிற்கும். அதனால கூண்டு செய்யும் போது பொறுமையாக அவசரம் இல்லாமல் நிதானமாக செய்யுங்க. அப்போ தான் உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா கூண்டு செஞ்சாச்சு. நான் முன்னாடி சொன்னேன்ல, கூண்டு செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா வலை மீறுமா இல்லை எக்ஸ்ட்ரா வலை வாங்குற மாதிரி இருக்குமா அப்படின்னு. எல்லாத்துக்குமே வலை கரெக்டாக இருந்துச்சு. ஆனால் மூணு டோருக்கு மட்டும் வலை பத்தலை. என்கிட்ட கொஞ்சம் வலை இருந்தது. அதனால மேலே இருக்கிற கேஜுக்கு மட்டும்தான் டோர் போட்டேன். அதுக்கப்புறம் அந்த பசங்க வந்தாங்க. அவங்கக்கிட்ட எக்ஸ்ட்ரா மூணுக்கு ஒரு அடியில் வலை வாங்கிட்டு வர சொன்னேன். அந்த வலையை வச்சு நடுவில் இருக்கிற கேஜுக்கும் கீழே இருக்கிற கேஜுக்கும் டோர் போட்டாச்சு. எக்ஸ்ட்ரா வலை மீந்தது. அதுக்கப்புறம் என்கிட்ட பச்சை கம்பி இருந்துச்சு. அந்த பசங்க பச்சை கம்பி வாங்கிட்டு வந்து கொடுக்கல. என்கிட்ட இருக்கிற பச்சை கம்பியை வச்சு டோரும் போட்டு கேஜை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இந்த கேஜை செஞ்சு முடிக்க எனக்கு மூணு நாள் ஆச்சு. ஒரே நாளில் செஞ்சிடலாம். எனக்கு வேலை இருந்தனால இந்த கேஜை ஒரே நாளில் செய்ய முடியல. அதனால நான் ஃப்ரீயாக இருக்கும்போது தான் இந்த கேஜை கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு முடித்தேன். அப்புறம் உருவத்தில் பெருசாக இருக்கிற புறாவுக்கு நம்ம எந்த மாதிரி சைஸில் கேஜ் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் அதை பற்றி தனியாக வீடியோ போடுறேன். ஏன்னா நம்மக்கிட்ட கட்டிங் புதினா இருக்குது. இப்போ இருக்கிற கேஜ் வந்து அவங்களுக்கு செட் ஆகலை. நான் ஏற்கனவே அதை பற்றி ஒரு வீடியோவில் கூட சொல்லியிருக்கேன். அவங்களுக்கு கேஜ் செய்யும் போது நம்ம அதை பற்றி அந்த வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அவங்களுக்கு கேஜ் இல்லாதனால தான் நான் ஒன்றைக்கு ஒன்றரை கேஜில் விட்டு வச்சுருக்கேன். இன்னி வரைக்கும் அவங்க முட்டை வைக்கல. கேஜி கொஞ்சம் பெருசாக இருந்ததுன்னா எப்பயும் முட்டை வச்சுருப்பாங்க. நானும் அப்படியே விட்டேன். சரி அப்புறமா நம்ம கேஜி செஞ்சு அதில் விட்டுடலாம் அப்படின்ட்டு. அடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம புறா அப்டேட்டு தான் பார்க்க போகிறோம். புறா அப்டேட்டு பார்த்து ரொம்ப நாள் ஆகுது. அந்த வீடியோ மிஸ் பண்ணாதீங்க, நிறைய அப்டேட் இருக்குது.